வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பன்னீர் ஜீரா ரைஸ் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து நாம் வந்து தம் ஆலு செஞ்சுக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். தம் ஆலுக்கு ஒரு வானொலியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், காரத்துக்கு எவ்வளோ தேவையோ எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு, தக்காளி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, ஜீரா பொடி எல்லாம் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பொடி இதெல்லாம் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி. வானலியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த ஆலுவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து குட்டி குட்டி உருளைக்கிழங்கு இருந்தாலும் நல்லாயிருக்கும். நார்த் இந்தியன்ஸ்லாம் தம் ஆலு வந்து இந்த குட்டி குட்டி ஆலுவில் தான் செய்வாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு, அரைச்ச விழுதை சேர்த்துட்டு இப்போ வந்து வாட்டர் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இந்த மாதிரி பன்னீர் ஜீரா ரைஸும் இந்த மாதிரி தம் ஆலும் செஞ்சு கொடுத்தா பசங்க வந்து ஸ்கூலில் சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. கொதிக்கணும். சால்ட்டெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் வந்து பார்த்து போட்டுக்கணும். பச்சை மிளகா, மிளகா பொடி எல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த கலருக்கு வந்து காஷ்மீரி மிளகா பொடி போட்டால் தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கஸ்தூரி மேதி சேர்த்துட்டு கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் தம் ஆலு. க்ரீம் இருந்தால் சேர்த்துக்கோங்க.